நிஃப்டியை வச்சு நாளைக்கு என்ன மாதிரி ஒரு கேட்டகரியில் நிஃப்டி ஓப்பன் ஆக போகுது, அப்போ எந்த இடத்துல ஒரு அப்சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூமெண்டம் கொடுக்க போகுது, எந்த இடத்துல வந்து ஒரு டவுன் ஆக போகுது அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம பார்க்கலாம்.
ஏய், இறங்கி படுறா.
ஓவராலாக ஒரு 3 டேஸாகவே சிபிஆர் பிசிஆர் வேல்யூ. அப்போ பிசிஆர் வேல்யூனா டோட்டல் கால்னுடைய ஓஐ டிவைடட் பை புட்டுனுடைய ஓஐ. அப்போ காலையில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் என்ன மாதிரி இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கணும். அப்போ அதை எதுக்காக சொல்ல வரேன்னா, அதை ட்ரெண்டை பேஸ் பண்ணுறதுக்காக. அப்போ நாளைக்கு இன்னினுடைய மிட் பாயிண்ட்டு நாளைக்கு ப்ரீவியஸ் டே உடைய மிட் பாயிண்ட்டாக மாறும். இந்த ப்ரீவியஸ் டே உடைய மிட் பாயிண்ட்டை தாக்கு பிடிக்க முடியலன்னா அகெயின் இது வரைக்கும் வரத்துக்கு பாசிபிலிட்டி. அப்போ அதையும் கீழே அந்த வீக்கிலுடைய ஐயும் சஸ்டெயின் பண்ணாமல் கீழே வந்துச்சுன்னா ப்ரீவியஸ் டே உடைய லோ. இந்த ஃபெபனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டில் டபுள் சப்போர்ட்டு அவ்வளோ சீக்கிரம் பிரேக் பண்ணாது. அப்படி பிரேக் பண்ணிச்சுனாலும் உடனே மேலே வந்துடும். அப்போ மேலே வரும்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன்ஸ் பேக்கு உண்டான ஏரியா. இதை கட் பண்ணும்போது ஒரு ஃபால் கொடுக்கும். ரெண்டாவது கேட்டகரி என்ன மாதிரி இருக்க போகுது? சப்போஸ் இதை கட் பண்ணால் மட்டும்தான் ஃபால்னு சொன்னேன். சப்போஸ் இது சப்போர்ட் எடுக்க தொடங்கிடுச்சுன்னா அப்போ ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இங்கே இருக்கும். ஒரு ரிவர்சல் பண்ணிட்டு அகெயின் ரிவர்சல் ஆகிட்டு இது இன்னினுடைய டே ஹை, அந்த ஹையை நோக்கி போகும். அந்த ஹைக்கு அப்புறம் அதை சஸ்டெயின் பண்ணால் மட்டும்தான் அடுத்தது ஆல் டைம் ஹையை நோக்கி இதுக்கு போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி அதிகம். அப்போ நாளையினுடைய நாளில் என்ன மாரி இம்பேக்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு கேட்டகரியில் நீங்கள் வந்தீங்கன்னா, கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நிஃப்டினுடைய வெயிட்டேஜ், இப்போ ஹெச்டிஎஃப்சி ரிலையன்ஸ் மேஜரான வெயிட்டேஜ். அப்போ இதில் total market cap number of shares வந்து அதை பார்க்கும்போது அதில் டோட்டலுடைய மார்க்கெட் கேப்போட கம்மியாக இருந்துச்சுன்னா இது பவுன்ஸ் பேக் ஆக போகுது, நல்ல ஒரு மூமெண்டம் கொடுக்க போகுது. ஈக்குவலாக இருந்துச்சுன்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டு அப்படின்னு ஒரு கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ இந்த ப்ரைஸில் வரும்போது நம்ம எப்படி எப்படிலாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற டபுள் கேண்டிலுடைய சைக்காலஜி, பேரல் சைக்காலஜி, அது இல்லாமல் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்ருக்கேன். டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் இதுக்குண்டான வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.